அனைவருக்கும் வணக்கங்க. இது எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற மினி ஆரஞ்சு இல்லைன்னா டேபிள் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க அதுங்க. இது எல்லா சீசன்லேயும் வந்து பழமாகுங்க, காய் காய்ச்சி பழமாகும். இதை வச்சு ஒரு நம்ம மிட்டாய் செய்யலாம் வாங்க. இதுக்கு ஒரு கப்பு வந்து ஆரஞ்சு ஜூஸ் வேணும். 3 கப்பு சர்க்கரை எடுத்துக்கணுங்க. நல்லா வந்து சுருண்டு வர்ற அளவுக்கு அதை கிளறிட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா பாகுபதம் வந்த உடனே கையில் எடுத்து அப்படியே அதை தண்ணியில் போட்டு உடச்சி பார்த்தா உடையணுங்க, அதான் பதம். அதுக்கப்புறம் வந்து மோல்டில் நீங்கள் என்ன டிசைன் வேணுமோ அதில் ஊற்றி 10 நிமிஷம் கழித்து எடுத்தனாக்கா நல்ல ஆரஞ்சு மிட்டாய் சுவையான பார்க்க அருமையான சுவையான ஆரஞ்சு மிட்டாய் ரெடிங்க. பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ருசியாக நல்லா வாசனையுள்ள ஒரு ஆரஞ்சு மிட்டாயாக இருக்குங்க. எல்லோரும் செஞ்சு பாருங்கள், அருமையாக கிடைக்குங்க. ஒரு கப் ஜூஸ்லேயே 30 மிட்டாய் கிட்ட உங்களுக்கு கிடைக்குங்க.